வீட்டு ஆயுத பூஜைக்கு வந்து வண்டிலாம் ரெடி ஆகிட்டுருக்கு. என்ன தம்பி வண்டியே ஒரு பட்டமயமாக இருக்குது. வண்டியை ஃபஸ்ட்டு கழுவுனீங்களா? ஆ என்ன பொட்டு குங்குமம் வைக்கல, நல்லா குங்குமம் வைக்கவே இல்லை. சந்தனம் மட்டும் பட்டை பட்டையாக போட்டிருக்க. அவர் வந்து இவரே கழுவி வண்டியை இவரே பொட்டுலாம் ரெடி பண்ணிகிட்ருக்காரு. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா தெண்டம். அவர் நிற்கிறா பாருங்க, தெண்டம் ஒரு வேலைக்கு பிரயோஜனம் இல்லை. கடையோட வெளி அவுட்புட் இதான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கதவு டேஞ்சராக இருக்கும் நம்ம கடை கதவு. தம்பி இது வந்து உங்கள் கடைங்களா? என்னென்ன வச்சுருக்கீங்க கடையில்?
இல்லை.
தீனி என்னென்ன தீனி வச்சுருக்கீங்க? ம்.
மஸ்கட் 2 ரூபாயில ஒன்று.
ஆ மஸ்கட்டு.
கல்கோனா 1 ரூபாயிலையும், கமர்கட்டு 2 ரூபாயிலையும்.
ஆ.
பழுத்தி மிட்டாய் ஒன்று.
ஆ.
தேங்காய் மிட்டாய் 1 ரூபாயில ஒன்று ஒரு டப்பா.
ஆ.
பால்கோவாயில ஒன்று.
ஆ. கடல உருண்டை.
கடல உருண்டையில் 2 ரூபாயில ஒரு டப்பா.
ஆ.
கம்மர்கட்டில் 1 ரூபா டப்பா.
ஆ.
62 பீஸு.
ம்.
மைசூர் டப்பா 1 ரூபாயில 52.
ஆ. ம்.
கடல உருண்டை, தேன் மிட்டாய்.
ஆ.
எள்ளு உருண்டை.
ம்.
முறுக்கு.
ம். கீழே ஆ.
பிஸ்கட்டு. 10 ரூபா.
மேலே இருக்கிறது 5 ரூபாயா? ஆ. இங்கிட்டு ம்.
மேகி. மசாலா.
ம். அப்புறம்
துணி பவுடர்.
ஆ.
பார்த்துட்டு போகணும்.
ம். ஓகே. வண்டியும் ரெடி ஆயிடுச்சு, கடையும் ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ அழகாக பொட்டு வச்சு ரிப்பன்லாம் கட்டி பசங்க செம்மையாக ரெடி பண்ணியிருக்காங்க. பூசாரி பத்தியா?
பரவாயில்ல.
ஸ்டாண்டு பாரு அங்கே இருக்குது.
அது ஊதுபத்தி ஸ்டாண்ட்.
அப்படியே கீழே ஊற்றி வை.
என்னடா போய் எங்கடா போய் படுத்து கிடக்குற?
நான்லாம் ஒன்றும் போடலடா, போடா.
சாமி கும்பிட்றா நவீன.
ஏன்டா அடிக்கிற பிள்ளைங்க?
சாமி கும்பிடா என்ன சொல்லு?
இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் சிலுவமடுவில் எல்லாம் ட்ரக்கு காரு எல்லாம் நிப்பாட்டி சாமி கும்பிடுவாங்க எப்பொழுதுமே ஆயுத பூஜைக்கு. இங்கே பாருங்க, எல்லாம் ட்ரக்கு காரு டூ வீலர் எல்லாருமே வச்சுருக்காங்க.
பாட்டு.
எல்லாருமே அவங்கவுங்க வீட்டில் இருந்த வண்டியை எடுத்துகிட்டு வந்து லைனாக நிப்பாட்டி அவங்கவுங்க வீட்டில் என்னென்ன செஞ்சாங்களோ பொரி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுண்டல் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சு சாமி கும்பிட்டாங்க.
ஆ, நீ ஆடு மாமா, ஆடு. நீ ஆடு. யூடியூப்ல உன்னை பிரபலமா ஆக்குறேன்.
சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் மக்கள் வந்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து கொடுத்தாங்க.
ஒரே வீடியோல ஓவர். இல்லை இல்லை, நீ ஆடு. நாடுன்னா அவ்வளோதான், ஆடிடுறேன். ஏய், எங்க எங்க வண்டி? எப்படி மாமா சாப்பிடுவா? சாப்பிட்டு காமி, சாப்பிட்டு காமி.
எப்படி நான் ஒரு கையா சாப்பிடணுமா ரெண்டு கையா சாப்பிடணுமா?
ஏதோ எத்தனை கையாலே சாப்பிடு.
என்னையா பிரச்சனை உனக்கு?
ஆ ஆ, அந்த அக்கா தான் எடுக்க சொன்னுச்சு. சுண்டல் எங்க? உன் சுண்டலை வேற வளைச்சு வளைச்சு வீடியோ எடுக்கிறேன்டா. டேய் சுண்டல் வாங்க. ஆ
வண்டி ஸ்டார்ட் பண்ணிக்குமா? வண்டி ஸ்டார்ட் பண்ணிக்குமா?
ஆ, சுண்டல் வாங்கி.